என் பேர் ஆனந்தமாதவன், என் மனைவி பேர் அஞ்சுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு தேங்காய் ஓட்டில் வந்து கலைப்பொருட்கள் செய்து கடந்த 4 வருடமாக பயணப்பட்டிருக்கோம். மெயினாக நாங்கள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா காதணிகள், அப்புறம் இதோட விலைப்பட்டியல் பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 150 ரூபா வரைக்கும் வரும். அடுத்தது வந்து கீ செயின்ஸ் எல்லாம் பண்ணுறோங்கண்ணா, கஸ்டமைஸ்டாக பண்ணுவோம். அப்புறம் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் மாதிரி குட்டி குட்டி கிஃப்ட்ஸ் பண்ணுவோம். ஓகே, ஷில் அவுட் இமேஜஸ் வந்து நம்ம குட்டி குட்டி கிஃப்ட்ஸாக பண்ணுவோம். அப்புறம் மெயினாக நாங்கள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா முகங்கள்லாம் பண்ணுவோம். இந்த மாதிரி முகங்கள் பண்ணுவோம். இது மெயின் வெள்ளையாக இருக்கிற ஓடு வந்து இளநியோட ஓடு. நம்ம குடிச்சு தூக்கி போடுற இளநியை ஓட்டை மட்டை வாங்கி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா இந்த கலரில் வரும். இந்த கருப்பாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும், நார்மல் நம்ம தேங்காய் ஓடு தான். அந்த ரெண்டை வச்சுட்டு நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் யாராச்சும் ஃபோட்டோ கொடுத்தீங்கனாலும் அந்த ஃபோட்டோ வந்து நாங்கள் இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு அந்த முகங்களாக பண்ணி கொரியர் பண்ணுவோம். நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமாக தான் அந்த தொழிலை பண்ணிகிட்டு இருக்கிறோங்கண்ணா. கடந்த 4 வருடமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த டிசம்பர்லேருந்து நிறையா சந்தைகளுக்கு பயணப்பட்டிருக்கோம். இந்த கணத்தில் நன்றி சொல்லணும்னா நாங்கள் ஆனந்த பெருமாளான்னு எங்களுக்கு இந்த கலையை சொல்லி கொடுத்தவர், பொருணை கிராஃப்ட்ஸ்னு. அவங்க அண்ணா ஸ்டால் போட்டிருக்காங்க, அவர் வரல. அவர் மூலமாக தான் அந்த கலையை கற்றுக்கிட்டு நாங்கள் பயணப்பட்டிருக்கோம். அவர் கடந்த ஒரு 10 வருடங்களாக இந்த கலையை முன்னெடுத்து நிறையா பேர்த்துட்டு சேர்த்திருக்காரு.